சொல்றது வேற.
ம்.
நரகத்தை பற்றி யாருக்குமே இப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், ஒரு இந்துவாக இருக்கட்டும், ஒரு புத்த மதத்தில் யாருக்குமே நரகம் ஒன்று உண்டுன்னு தெரியும்.
ஆமா. எல்லாருமே ம்.
ஆனால் அந்த நரகத்துடைய தாக்கம் என்னன்னு எல்லாருக்குமே, எல்லாம் நம்ம இன்க்ளூட் நமக்குமே தெரியாது.
அதான் தெரியாது.
நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அதுக்குள்ளே போயிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது இங்கே உள்ள கட்டமைப்பு அங்கே உள்ள கட்டமைப்பு தான் இங்கே உள்ள கட்டமைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. பரலோக ராஜ்யம் தான் இதோட கட்டமைப்பு தான் இந்த பூலோக கட்டமைப்பு. வேற அங்கேயும் இங்கேயும் வித்தியாசம் கிடையாது. அப்படிங்கும்போது அது எப்படி சொல்லாமல் இருப்பார் அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. சொல்லாமல் செஞ்சாலுமே நம்ம கே அவன் எதிர்த்து கேட்டுக்கலாம்ல. என்ன சொல்கிறான் அவன்? அவர் என்ன சொல்கிறாரு? ஆதாம் என்ன சொல்கிறான்?
நீ வந்து ஏ ஆ.
நீ தந்த ஸ்திரீ, நீங்க என்கிட்ட சொல்லலைன்னு சொல் சொல்லியிருக்கலாமே, நீங்கள் டோட்டலாக என்கிட்ட சொல்லியிருக்கலாம், அப்படி எழுதி வச்சிருக்கலாம். பர்சனை கரெக்டாக சொல்கிறான்ல, நீ தந்த ஸ்திரீ.
ஆமா, ஆமா, ஆமா. நீ தந்த ஸ்திரீ வந்து எனக்கு அந்த ப ஸ்திரீ.
அப்போ எல்லாம் சொல்லித்தான் செஞ்சிருக்காரு.
ம்.
அவன் என்ன சொல்கிறான்? பாம்பு என்ன எல்லாம் தெரியும்
சர்ப்பம் வந்துச்சு.
ஆமா.
ஆண்டவரே, பாம்பு என்ன சொல்லுச்சு? அவன் வஞ்சத்துனா அது அந்த அது சொல்ற நம்புற மாதிரி பேசிடுச்சு. இப்போ கிறிஸ்தவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க இவங்க பேசுனா அப்படியே அவங்களுக்குள்ள இழுத்துருவாங்க அப்படிவாங்க.
ஆ.
அப்படிதான் சொல்லுவாங்க, மயக்கிடுவாங்க அப்படின்னு.
ஆமா.
ம்.
ம்.
அப்படிதான் பேச வைக்கிறேன் பிசாசு. வெளிநாட்டு மதம் என்ன என்ன நம்பு அவங்க போனால் என்ன சொல்லுவாங்க, அன்பா இருக்குமா நடிச்சு அப்படியே என்ன சொல்லுவாங்க, அப்படியே அவங்க வாதி கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் வெளிநாட்டு மதம், அப்புறம் என்ன சொல்லுவாங்க, காதல் கழுத்தில் போடக்கூடாதுன்றாங்க, மூழ்கி போயிடுவாங்க, சாதி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன,
நம்ம வம்சம் என்ன? தலைமுறை என்ன? ஆமா.
நம்ம பதவி என்ன, பந்தா என்ன,
கரெக்ட்டு. அது
இப்படித்தான் கொக்கி போட்டு அங்கே அன்னைக்கு கொக்கி போட்டு வச்சு.
அக்கா எலியாக்கா ஓடுது? இங்கிட்டு ஓடிக்கிட்டே இந்த ஓடிக்கிட்டே இருக்குக்கா.
எலியெல்லாம் எலி இது என் பல்லில.
நல்லா
கர்த்தர் வந்து எந்த காரியத்தை என்ன சொல்ற சொல்லாம செஞ்சிருக்க மாட்டார்.
சரி.
பரலோகத்தின் மகிமையே நமக்கு என்ன சொல்ற, பரலோகம் ஒன்றுன்றாரு, அந்த மகிமையே நமக்கு தெரியல. நரகம் ஒன்று, பரலோகத்துக்கு போனால் என்ன சொல்றாரு, பார்க்கறதுக்கு பரிசுத்தவங்களுக்கு பார்க்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் நீ நரகத்தை பார்த்துட்டு வான்னு யார்ட்டையும் சொல்லலாம்.
ஆ
நரகத்தை பார்த்துட்டு நான் மேலே வந்தேன்னு சொல்லி நம்ம நம்பக்கூடாது. நரகத்துக்குள்ளே போயிட்டா வெளியில் நம்ம வெளிப்படுத்தின விசேஷம்லாம் எடுப்போம் பைபிள் ஸ்டடி.
நெறைய பேரு சாட்சி சொல்றாங்கல்லக்கா.
அக்கா எனக்கே ஆண்டவர் காட்டினாங்க இல்லக்கா. சர்ரு புர்ருன்னு உள்ளே போய் இப்படி காட்டினார் அப்படியே கந்தகம் இருக்கு மாதிரி.
காட்டுவார், அதாவது பரலோ காட்டுவார். நான் நரகத்துக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு நான் வெளியில வந்தேன்னு சொல்லுவாங்க.
ஆ சாட்சியா சொல்லியிருக்காங்க.
அது
நான் என்னைய கர்த்தருக்கு வந்து என்னைய கொண்டு போய் காட்டுனாரு
சாட்சி வந்து கொண்டு போய்
காட்டினார்.
அப்படின்னு தான் தெரியும்.
ஆ அது வந்து நம்ப முடியாது. வச வசனம் வந்து நமக்கு நரகத்தை போய் காட்டிட்டு வராரு.
ம்.
நரகத்தையே என்ன சொல்றது, ஒரு என்ன சொல்றது, ஆபிரகாம் சொல்றாள்ல, உனக்கும் எங்களுக்கு ஒரு பெரும் பிளவு இருக்குது, அங்கே நினச்சா கூட எங்கள் இடத்துக்கு வர முடியாது.
ம். எனக்கும்.
அவருடைய பிசாசு இருக்கிற இடத்துக்கு ஆண்டவர் என்ன செய்ய போக மாட்டார்.
ம்.
பிசாசு அவன் நினைச்சோன்னே கீழே தள்ளிடுறாரு. இவங்க வந்து அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு மாட்டினோடனே வெளியே விரட்டி விட்டுறாரு. அந்த ஏதேன் தோட்டத்தையே வெளியே விட்டு விரட்டுறான்னா பரலோகம் எப்படிப்பட்டதா இருக்கும்?
ம்.
ம்.
அவர் படைச்ச ஏதேன் தோட்டத்தை என்ன செய்வார்? வெளியே விரட்டி விட்டுறாரு. சொல்லுவாங்க, நன்மை தீமை அறியத்தக்க கனியை வந்து ப பறித்து புதிச்சு சாப்பிட்ருவானோ அப்படின்னு சொல்லி பயந்து கர்த்தர் வெளியே, அது வசனம் இருக்குது. பட் ஆனால் அந்த இடத்துக்கே அவன் தகுதி இல்லாமல் வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அப்படிங்கும்போது பரலோகத்தில் வந்து எப்படி பிசாசு இருக்கிற இடத்துல இருக்க மாட்டார். பாவம் பண்ணுறாங்க, ப பரிசுத்த பாவத்தை பார்க்க கூட மாட்டாங்க. அவன் பண்ணியிருக்கிற பாவத்தை முதுகுக்கு முன்னாடி கொண்டு வருவான்,
பின்ன
ம். ம்.
பார்க்க மாட்டார். வேற என்ன சந்தேகம்
சந்தேகம். அதுதான் டவுட்டா இருந்துச்சு.
இருந்துச்சுன்னா இருக்கா? படித்த பாடம் அப்படிதான். ஆனால் நமக்கு வசன பிரகாரம் வந்து நீங்கள் நிறைய நெட்ல எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அப்படிதான் வரும்.
ம். இரு.
ஆண்டவர் வந்து சொல்லியிருக்க மாட்டார், சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் நமக்கு வந்து நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது, ஆமாம், இப்போ நான் என்னை பற்றி க்ளோஸ் ஆகும்போது நான் என்ன செய்யறேன், என்னை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன்,
சொல்லிரு.
ஆமா.
உங்களை பற்றி நாம கூட ஒன்று ரெண்டை மறைச்சிடலாம். ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்,
ஆ.
மறைக்க மாட்டேன்.
மறைக்க அவர் அவன்கிட்ட சொல்கிறாரு, நான் மறைப்பேனோ,
நான் வந்து போய் எனக்கு நான் மறைப்பேன்.
ஆ.
ஒரு சோதோம் கொமோரா அழிக்க போகிறாரு, ஒரு சாதாரண மனுஷன் சொல்லி
ஆமா.
ஆ தெரியும்.
சார். நல்ல ஆண்டவர் நாம என்ன செய்யறோம், மிஸ் பண்ணிடுறோம். மிஸ் பண்ணாமல் நம்ம என்ன செய்யணும், கடந்து போய் ஆமாம் அவருடைய கரத்தில் வந்து
கடந்து.
இப்ப ஒரு ஒரு குறை என்ன சொல்ற அதாவது என்னமோ சொல்லுவாங்கல்லக்கா, குரல் திரள் அதெல்லாம் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் மறைக்கணும்.
மாசு மாறு. ஆ
அடுத்தது எதுவுமே இல்லாதனால அவர் மறைவே கிடையாதுல்லக்கா.
ஆமாம்,
அது பரிசுத்தர்னால மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்மகிட்ட தான் குற்றம் குறைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால மறைக்க அதான் அவர்கிட்ட மறைக்கிறது.
ஆமாம், அதே அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஆமாம், இப்போ ஆமாம், இவங்கெல்லாம் இப்போ நம்ம சொல்ல, இப்போ இவங்கெல்லாம் இப்படி போயிட்டாங்க இப்போ நம்ம சொல்லலாம். அவருடைய கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்குமா.
ஆமாம்.
என் பிள்ளை இப்போ நம்ம பிள்ளை கூட அப்படி போனாலும் போனால் போயிட்டு போகிறேன் நம்ம சொன்னால் சொன்னிடுவாங்க.
ஆமாம்.
அவர் அப்படி நினைக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா அவருடைய சாயல்ல படைச்சிட்டாரா, அந்த சாயலை விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் போராடுறோம்.
ம்.
அதை மீறி போகிறாங்க. நம்மளை நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை வருஷம் நான் கடந்து வந்துட்டேன், இனி பற்றி பிடிச்சிக்கிறேன், அந்த பரிசுத்தத்தை கொண்டு போடுறேன்னு சொல்லி சொல்லும்போது ஒன்று எனக்கு பார்க்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம்ன்றாங்க. எவ்வளோ பேர் பரலோகம் போய் சேருவாங்கன்றது கஷ்டமான காரியம்.
எப்படிக்கா? இது எனக்கு டவுட்டா இருக்குங்கக்கா. ஒருத்தங்க வந்து ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து, அதாவது இப்ப கள்ளன் வந்து சிலுவையில அறையப்படுறான். அவனை மன்னிங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாரு, இன்றைக்கு என்னோட பரதீசில இருப்ப அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஆன் the ஸ்பாட்ல வந்து அவருக்கு வந்து அவர் கீழ்ப்படிஞ்சு ஒப்பு கொடுத்ததுனால அவர் வந்து எப்படி ஆறாரு, அவரை வந்து ப-, பரதீசிக்கு போறாரு.
பத்தரை மணி ஆயிடுச்சு.
இப்ப அறியாத ஜனங்கள்ட்ட நம்ம டக்குன்னு போய் சொல்றோம், ஏசப்பா நீங்க ஏத்துக்கங்க, கர்த்தர் நல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அவங்க வந்து அத இப்ப ஆண்டவர் வந்து ஏத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சபைக்கு போகல, ஒண்ணும் செய்யல. ஆண்டவருக்கு வந்து ஆண்டவர் உண்மையான கடவுள் மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க மறிக்கிறாங்க. அவங்க பரிசுத்தமா வாழ்ந்தாங்களா எப்படின்னா தெரியாது. நம்ம சொன்னோம், எப்பா நீ ஆண் இயேசுன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நீ வந்து என்ன செய்துவ, உன் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அப்படிப்பட்டவங்களை வந்து அப்படி வந்து உடனே எல்லாத்தையும் சொல்றப்ப வந்து அவங்க மன்னிக்கப்பட்டுறாங்க, பரலோகம் போறாங்க. நமக்கு அது தெரியும், எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துடணும். நம்ம வந்து நம்மளுக்கு இப்ப ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா உடம்புக்கே முடியல, நம்ம தான் மறிக்க போறோமோ அப்படின்னு நினைச்சு கூட நினைச்சு ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க நம்ம ஒப்பு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்மளும் வந்து பரலோகத்துக்கு போயிடலாம்ல. அப்ப இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரு மட்டும் ஒரு இது அவன் சொல்லியிருக்கிறார், ஒரு குறிப்பிட்ட தொகை சொல்லியிருக்காரு.
குறிப்பிட்ட தொகை.
அப்ப எல்லாருக்குமே இந்த சத்தியம் நம்மளுக்கு தெரிஞ்சதுனால எல்லாருமே வந்து ஆண்டவர்கிட்ட யாருமே வந்து நரகத்துக்கு போக விரும்ப மாட்டாங்க, எல்லாருமே பரலோகத்துக்கு போக தான் விரும்புவாங்க. அப்ப என்ன பாவம் பண்ணாலும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடம்புக்கு முடியாம எவ்வளவோ பேர் வியாதியா இருந்து வயசாகி கூட அவங்க தவறு பண்ணியிருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் கூட அவங்க வந்து கம்போஸ் பண்றாங்க. இப்ப ரோஜாஸ்டர் வீட்டுக்காரெல்லாம் வந்து சொன்னாருன்னு சொல்லி அன்னைக்கு எங்க அப்பா வந்து எல்லாருக்கிட்டையும் போய் ஒப்புரவானாங்க, நான் மறிச்சு போவேன்னு எனக்கு தெரியுது, அதனால இப்ப வந்து அப்பா எல்லாருக்கிட்டையும் ஃபோன் போட்டு எல்லாருக்கிட்டையும் நேரா வந்து ஒப்புரவானாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதை நாம கேட்டோம். இப்ப இப்படிப்பட்டவங்களை வந்து கர்த்தர் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு தானே கொண்டு போவாரு. அப்ப இருக்கிற ஜனங்கள் வந்து ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஜனத்தை பார்த்தோம்னாக்க எண்ணிக்கைக்கு தொகைக்கு அடங்காத ஒண்ணு. ஆனா அதை குறிப்பிட்ட லக்கம் மட்டும் சொல்றாரே, இது எப்படிக்கா?
அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டு கோத்திரத்துக்குரியது. அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மோசேயின் பாடலை வந்து நம்ம அந்த வெளிப்படுத்தின விஷயத்துல நல்லா கிளியராக பார்ப்போம். நிறைய பேர் வந்து வருவாங்க. அது வந்து எண்ணிக்கை இல்லாத எண்ணிக்கை இல்லாதது.
எண்ணிக்கை இல்லாதது,
ஆமாம். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து கற்புள்ள கன்னிகைக்கு ஒப்பனைன்னு சொல்லுவாங்க.
ஒப்பா இருக்கிறவங்க,
ஒன்று வந்து அவங்க வந்து அந்த இஸ்ரவேல் கோத்திரத்துலேருந்து வரணும். கற்புள்ள கன்னிகை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டோட்டல் பரிசுத்தம்.
அதாவது மேரேஜே பண்ணியிருக்கிறாம அப்படி
அப்படி இல்லை,
அப்படி
இல்லை.
அது வந்து சிபி தவறான உபதேசம்.
இல்லைக்கா. ஆ
ம்.
பரிசுத்தத்தினுடைய ஓடி போய் முடிக்கிறோம்.
ஆ
ம்.
இந்த பக்கம் அதாவது வெளிப்படுத்தும் விசேஷம் வரைக்கும் பைபிளை வந்து நமக்கு வந்து இந்த பக்கமும் வெட்டும், இந்த ரெண்டு பக்கமும் வெட்டும், ஆ இருபுறம் வெட்டும்.
இந்த பக்கம். இருபுறமும் இருபுறமும் கருக்குள்ள
ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் அப்படிங்கும்போது அந்த இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அதுக்கு மேலே வந்து எண்ணிக்கைக்கு அடங்காத ஜனங்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அப்படி சொல்லிட்டு, ஆனால் அந்த கற் அவருக்கு கற்புள்ள கன்னிகை அப்படின்னு சொல்லி ஒரு வசனம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா டோட்டல் பரிசுத்தத்துக்குள்ள கடந்து போய் போகிறாங்க. அதாவது ரகசிய வருகையில் எடுக்கப்பட்டவங்க, பகிரங்க வருகையில் எடுக்கப்பட்டவங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம டீப்பாக போகும்போது அதை நம்ம அலசி பார்க்கணும்.
என்னன்னு பார்ப்போம்.
திரளான கூட்டமும் இருக்குது. இப்போ அவங்களும் பரிசுத்தத்திலேருந்து கடந்து வந்தவங்க. ரட்சிக்கப்பட்டவங்க மட்டும் ரட்சிப்புனா இப்போ அந்த பரதீசு அந்த சிலுவையில் வந்து ஆண்டவரே என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னால் டக்குன்னு செஞ்சாரு, மன்னிச்சு நம்ம பரதீசில் இருப்பான்னு சொல்லுவார்.
மன்னிச்சிருவாரு.
அப்படிங்கும்போது பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும், ரகசிய வருகையில் என்ன செய்ய முடியும்னா நாம் வந்து வர முடியும். இது சத்தியம், ஆண்டவரே சொல்லிடுறாரு. ஆனால் அதே ஆண்டவர் வந்து நீ இன்றைக்கு என்னோட என்னோடு கூட பரதீசில்.
பரதீசில இருக்கு.
அப்போ அவருடைய ரத்தம் என்ன செய்யுதுன்னா அவனை வந்து ப பறந்து வைக்க பறக்க வைக்க வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். அப்போ அது வந்து கர்த்தருடைய ஈவு கிருபை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஈவு.
இன்னைக்கு நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இப்போ இப்போ பிரிசு சொன்ன மாதிரி நம்ம கடந்து வரும்போது வரும்போது நம்ம பரிசுத்தத்துக்கு நேராக போகும்போது நம்ம அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்துல இருப்போமா, திரளான ஜாதி பரிசுத்தவான்கள் இருப்போமா அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யலை, சொல்லப்படும் சொல்லப்படலை.
இருப்போமா? ஆ. சரி.
இல்லை அப்படி திரளான ஜனங்களையும் நம்ம வந்து பரிசுத்தமாக நம்ம பறந்து போயிருந்தாலும் அது ஓகே. ஆனால் நான் கல்லனுக்கு வந்து நீ பறந்து வரக்கூடாதுடா, நான் பரிசுத்த பாதையில் போயிட்டேன், உனக்கு லாஸ்ட் மூமெண்ட் தான், உனக்கு அபிஷேகம் கிடைக்கல, உனக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கல, என்ன செய்ய நம்ம என்ன செய்ய முடியாது, குற்றம் சாட்ட முடியாது. அவர் யதார்த்தத்தின்படி நீதி செய்கிற தேவன்.
ஒண்ணாம் மணி நேரத்துல வந்தவங்களுக்கும், ரெண்டாம் மணி நேரத்துல வந்தவங்களுக்கும் ஒரே தான் ஒரு நியாயம் கொடுக்குறது.
ஒரே போகணும். அது இந்த பக்கம் இருக்குது. இப்போ நீ வந்து நம்ம பவுல் மாதிரி செஞ்சுட்டா அவனுக்கு கிரீடம் இருக்குன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது.
சொல்லுது.
அதே வேதவசனம் சொல்லி என் தோட்டத்தில் வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறவனுக்கு ஒரே கூலி தான், ரெண்டு பக்கமும் நமக்கு சொல்லுது.
தான். இருக்கு. ம்.
ம்.
ஆனால் எப்படி சொன்னாலும் இப்போ அந்த திருடனுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் என்ன செய்ய நமக்கு கொடுக்கப்படாது.
ம்.
அதை நம்ம பார்க்கணும். இப்போ எல்லாருக்குமே இந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்படல, நமக்கு மட்டும்தான் என்ன இருக்குது? ரட்சிப்பை கொடுத்துருக்கிறாரு, அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறாரு, அந்நிய பாஷையை கொடுத்துருக்கிறாரு, வரங்கள் கிரியை செய்து அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கிடையாது எதிர்பார்க்குறாரு.
ஆ.
ஒரு சுஜயத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, நாளைக்கு வேலைக்கு போகலன்னு தான் சொல்லுவீங்க.
உனக்கா எவ்வளோ செலவு என்னைய படிச்சதுல.
நீங்கள் இம்புட்டு பண்ணு என்ன பிரயோஜனம்?
கேட்பார்ல. அது அந்த அந்த நியாய தீர்ப்பு நல்லா தான் கேட்பார். உனக்கு இவ்வளவு தருணம் கொடுத்தேன், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கணும், கடந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பார். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் அந்த உலகத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒவ்வொரு நாளையும் கணக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு நாளுக்கும் அவருக்கு கணக்கு கொடுக்கணும். இத்தனை வருஷம் நீ இருந்தில்ல அப்படிங்கும்போது இன்னைக்கு இந்த பிரசி வந்து பரிசுத்த பரிசுத்தத்தினே கடந்து போயிட்டா ஒரு ஆயிரம் தலைமுறைன்னு சொன்னா பரிசுத்த சந்தையா இருந்தது. அப்ப இங்க திரளான ஜாதிகளுக்கு அங்க ஜனங்களுக்கு வழி வழி வகுத்துட்டு போறாங்க.
ஆகும். ம்.
நான் சொல்லி சொல்ல, நான் ஜாதி பார்க்க மாட்டேன், நான் கடன் வாங்க இருக்குது, அதில் நான் மீண்டு வருவேன், திரும்ப நான் கடன் வாங்க மாட்டேன், அடுத்த நாள் நான் நகை போட மாட்டேன், அது ஒரு
அது நான் சொல்லலைக்கா. அது ஆண்டவர் சொல்கிற காரியம் அதான்.
சொல்கிறேன் சொல்கிறேன் ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொண்டுட்டு வர்றாரு.
பொட்டு வச்சுக்கிட்டு தானக்கா இருந்தேன்.
ஆ அந்த பொட்டுக்கு ஒரு சொல்லுவாங்க அது பண்ணி அப்படி வரும்போது நமக்கு என்ன, அவனுக்கு கல்லனுக்கு வந்து அவன் மட்டும் போயிட்டான் ரைட்டா?
ரூயில் வந்து சொல்லுச்சு வைக்காதுன்னு ஆடை விட்டு கொடுத்தேன்.
ம்.
அதை நம்ம பார்க்கணும். நமக்கு எவ்வளவு கிருபை கொடுக்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலனும் உண்டு.
அது உண்டு.
இங்கே மட்டும் இல்லை, அங்கே அங்கேயே விடுங்களேன்.
ஆமா. ஸ்தோத்திரம்.
நம்ம இங்கே நமக்கு எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு தெரில. நம்ம வந்து நரகத்துலேருந்து தப்பு வைக்கப்படணும், அந்த ஒன்று மட்டும் இருக்கான். இவ்வளோ செய்த ஆண்டவருக்கு முன்னாடி வந்து இந்த உலகமே பார்க்கும் பொழுது என் பிள்ளை தப்பு பண்ணிருச்சு அப்படியே அது வார்த்தை வர பார்த்தீங்களா? அப்போ அவருக்கு போல மனசு அந்த ஒன்றை மட்டும் நம்ம மனசுல வச்சுட்டோம்னா தவறு பண்ணவே மாட்டோம்.
ம்.
நீ வச்சு வளர்க்குறீங்க, நாளைக்கு அவன் குடிகாரன்னு சொல்லுவாங்க வரும்.
ஆமாம்.
அப்பா பண்ற தப்பா பண்ணக்கூடாதுன்னு கூட அவனை பொத்தி பொத்தி வளர்க்குறேன். அது மட்டும் அவர்கிட்ட என்ன செய்ய முடியாது, அந்த காரியம் மட்டும் என் நிமித்தம் அவர் தலை உயர்வார். சந்தோஷமா நியாயம் தீர்ப்பாரு தெரியுங்களா?
ம்.
நியாயாதிபதியா இருந்தாலும் சந்தோஷமா நியாயம் தீர்க்க மாட்டார்.
கண்டிப்பாக.
சொல்றான் அவர், அவர் நியாயாதிபதியா இருப்பாரு, ரொம்ப ரொம்ப கடூரமாக தான் நடத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வசனம் அப்படி சொல்லலை. சிங்காசனத்துல நீதி நியாயம் தீர்க்கிறவர் தான். உலக பிரகாரம் ஒரு நீதிபதி என்ன சொல்றாரு,
இரக்கமாக இருக்கும்.
இந்த காந்தி பிறந்ததுல வந்து நான் வந்து தண்டனை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு. அப்போ அப்பேற்பட்ட ஒரு தகப்பனுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு, நமக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு. இந்த பாதையில் நடக்கும்போது ஒரு பரிசுத்த சந்ததி எழுப்பிட்டு போகிறோம். நமக்கு வச்சுக்கோங்க, இவங்க வந்து இந்துல வந்தாங்க, கிறிஸ்துவ மத முறைப்படி என்ன செஞ்சாங்க, கர்த்தருக்குள்ள ஒரு சந்ததியை உருவாக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ அது பாட்டு போயிட்டு இருக்கும். அப்போ உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரலோகம் கொண்டு சேர்க்கறதுக்கு ஒரு சந்ததி எழுப்பிட்டாங்க.
ஆமாம்.
எழுப்பிட்டீங்க. இப்போ நீங்கள் ஒரு சந்ததி எழுப்பிட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் இதுக்குள்ளே போயிருந்தீங்கன்னா
ஒண்ணும் பேர்
அப்போ ஒரு நரகத்துக்கு போகிற சந்ததி உருவாக்கி வச்சுட்டு அப்போ அதை கேட்பார்ல.
சந்தை உருவாக்கிடும். கண்டிப்பா.
அப்போ அன்னைக்கு நம்ம போய் நிற்கும் போது பிரசன்னாவுக்கு பின்னாடி இத்தனை பேர் நரகத்துக்கு போகிறாங்கன்னு உங்க கண்ணு முன்னாடியே நிப்பாட்டுவார். எல்லாம் சொல்லுவாங்க, ஏம்மா நீ அன்னைக்கே சொல்லி நான் என்ன செஞ்சிருப்பேன், வந்திருப்பேன்.
ம். வந்திருக்கும்.
அதுக்கு பிறகு அவங்க நரகத்துக்கே போவாங்க. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா கேட்பாங்க.
ம்.
இப்போ நம்ம பரிசுத்தத்தோட வாழ்ந்துட்டு போயிட்டோம்னா நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ம்.
சாட்சி என்ன செய்யும்?
சொல்லி வெளி ம்.
சந்ததி எழுப்பி அந்த இதில் க மறைச்சிருங்க பிசாசு. நமக்குள்ள அந்த வந்துருன்னு வச்சுன்னா இந்த சத்தியத்துக்கு செவி சாய்க்க விடாது.
ஆமா. இத்தனை நாள் அப்படிதானக்கா என்னையும் கட்டி.
செவி சாய்க்க விடாது.
சத்தியம் தெரியுது.
ஆமாம், இவ்வளவுதான் நம்மளால முடியும். ஆமாம், இதுக்கு பின்னாடி இவ்வளோ இருக்குன்னு நினைச்ச மாட்டான் பிசாசு.
அவ்வளோதான் முடியும். அதான் உண்மை. ம்.
யோசிக்க விட மாட்டான்.
விடமாட்டேன்.
ஏன்னா நம்ம கேட்குற பிரசங்கம், நம்ம பார்க்குற ஆட்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு பிரசங்கம் முழுசா ஒரு உருப்படியா இருக்கும் பார்க்குறீங்களா?
ஒரே வசனத்தை ஐம்பது பேர் எடுத்தாங்கன்னா ஐம்பது பேர் ஐம்பது விதத்தில் எடுக்கிறாங்க.
ஐம்பது விதத்தில் எடுப்பாங்க.
ஐம்பது விதத்துனா
ஐம்பது விதத்தில் எடுத்தாலும் இந்த பூமிக்குரிய சிந்தை தான் அவங்களுக்குள்ள இருக்கும்.
அதான்க்கா சொல்கிறேன். ஆவிக்குரிய அச்சு அசலான நேரடியான உண்மையான
இந்த வார்த்தை நம்ம எதுக்கு இருக்கோம், ஏன் இருக்கோம்,
உண் தேவனுடைய உண்மையான நேர் நேர்த்தியானது வருதா?
அது வராது.
அது கண்டிச்சே போவாங்க. இல்லை ஆசீர்வாதமே இருக்கும்.
இல்லை, கண்டிக்கிறது கண்டிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், கண்டிச்சாலும் ஒருத்தனை கண்டிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது, அளவுகோல் இருக்குது.
கண் அது ஆ அதான்
சும்மா நீ அப்படி போயிரு இப்படி போயிரு வசனம் கூட இல்லை.
அதான்
ஆண்டவர் யாரை பார்த்து சொல்கிறாரு அப்படி போயிரு, யாரை பார்த்து சொன்னார் அப்படி போயிரு இப்படி போயிரு, யாரை பார்த்து சொன்னாரு?
யாரு?
ஒரு விபச்சார பொண்ணு வந்துச்சு, என்ன சொன்ன, இனிமேல் நீ பாவம் செய்யாதம்மா, நீ அப்படி பண்ண இப்படி பண்ண திட்டினாரா?
ஆமாம் அதான். ம்
திட்டுனா ஒரு ஆத்மால நம்ம ஷார்ப் பண்ண கொண்டு வரணும். ஆவிகளை கண்டிக்க தெரியும்.
ம்.
மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆவிகளை கண்டிக்க தெரியும்போது அவனை ஃபாஸ்டிங் போடுறது, அவன் நொறுக்கு சித்தமாக்குறது,
வீட்டில் சாவியை பூட்டி அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்க்கா. பூட்டி போடுவாங்கக்கா கதவை.
சரி முடிஞ்சு.
சாவி தான்.
அந்த ஆவிக்குரிய வழி நடத்துறது. சும்மா கண்ட மணிக்கு திட்டுன, கண்ட மணிக்கு ஆசீர்வாதம், அப்புறம் நீ அப்படின்னு ஒரு நீ என்ன செஞ்சிருக்க, நீ கண்ணீர் விடுற, நீ கதற, உனக்கு கத்துற பிடிச்சி இதெல்லாம் பிரசங்கமே கிடையாது. நீ மனசு கவலையோடு வந்திருக்கிற, நீ ஆற்றுகிற தெய்வம், நீ மாற்றுகிற ஒரு யூஸும் கிடையாது.
ஆமாம்.
ம்.
அதைத்தான் பிசாசு விரும்புகிறார். எங்கேயோ இருக்கிறார்.
இவ்வளோ இருக்குது, ஆனால் கொஞ்சம் எதையாவது ஒன்று சொல்லு. ஏன்னா சொன்னால் வரமாட்டேன், நீ கடனை வாங்காதன்னா வரமாட்டேன், நீ நகை போடாதன்னா ஆமாம் வரமாட்டேன். இவங்க சபைக்கு கேட்குறாங்க நகைன்னு. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, காணிக்க வாங்காத. காணிக்க வாங்கலைன்னு என்ன பிரசங்கம் பண்ணாலும் கேட்பேன். காணிக்க வாங்கும்போது என்ன சொல்லுவேன், நீ கடன்க, நீ நகையை வந்து மனசில் வச்சுக்கிட்டே நீ பேசுகிற அப்படின்னு.
நாம கொடுத்து தானே
கடன் வாங்காத நம்ம சொல்ல முடியாதுல்ல. கடன் வாங்காதுன்னு வரமாட்டேன். நகை போடாதுன்னா நகை போடான்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, ஆண்டவரே வழி நடத்துவார்.
வரமாட்டோம்.
ஆனால் அந்த கடைசி எண்டுக்கு போகும்போது அவங்களோட சுச்சுவேஷன்லாம் கர்த்தர் பார்ப்பார். அந்த எண்டுக்கு போகும்போது அந்த நீ நகை போடுறதுனால நம்ம கரப்ஷன் ஆகிறோமா, கரப்ஷன் ஆகலையா, இல்லை இப்போ ஆண்டவர் வந்துட்டாருன்னா இந்த நகை போட்டிருந்தா அது கலண்டு போகுமா போகாதா? இப்போ ஆண்டவர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு வந்துடுறாரு, இப்போ நம்ம நகை போட்டுருக்கோம், இது வந்து உலகத்துக்குரிய காரியம் அப்படிங்கும்போது நம்ம கூப்பிடுவாரா? கூப்பிட மாட்டார். அப்போ நம்ம வரலாங்க போக முடியாது. நார்மலாக நம்ம சாகிறோம், சரியா? சாகிறதுக்கு முன்னாடி நம்ம கழட்ட மாட்டாங்க, செத்து போன பிறகு தான் கழட்டுவாங்க. அப்போ உயிரோடு இருக்கும்போது எனக்கு இப்போ வந்து அதே வார்த்தை தான். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தின் அதிபதி வருகிறான், என்னிடத்தில் ஒன்றும் இல்லை.
இதை எடுத்து ஒன்றும் இல்லை.
அப்போ நம்ம சாகும்போது நகை போட்டு சாகும்போது அந்த ஒரு காரியம் வந்து இடரல, அது எப்படி கர்த்தர் மன்னிப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சத்தியம் என்ன சொல்லணும், நகை போட்டால் நீ பறந்து போக முடியாது. அப்படிங்கும்போது அந்த சிந்தையில வந்து நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கும்போது அள்ளி போட மாட்டோம். ரைட்டா? ஐயோ நம்ம கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்போது ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் கலாச்சாரத்தில் இப்படி இருக்கிறேன், இந்த குடும்பத்தில் நான் இப்படி இருக்கிறேன், இதை மட்டும் நான் போட்டுக்கிறேன் ஆண்டவரே, இது ஏற்ற வேளையில் என்ன செஞ்சுறேன், கர்த்தருக்கு கிருபை பாராட்டுறேன் அப்படிங்கும்போது அவங்களுடைய சிந்தை மாறும்.
ம். ம்.
ஒண்ணுமே சொல்லாமட்டோம்னா ஆ ஆனா இந்த காணிக்கை வாங்கிட்டு நீ நகையை கலத்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன சொன்னா சொல்லுவாங்கன்னா, நகையில கண்ணா இருக்காங்க, அதனால அதனால என்ன சொன்னா காணிக்கை யார்ட்டையும் வச்சுக்கூடாது,
சரி. ஆமாம். ம்.
ஆமா.
ஆண்டவர் பார்த்துக்குவார். பவுலை பாருங்க, பேதுருவா பாருங்க, ஏகப்பட்ட மிஷினரிகளை பாருங்க, யாரு காணிக்கை வாங்கி பண்ணா? ஒரு பவுல்லாம் காணிக்கை வாங்கி பண்ணாருன்னா அவர் அவர் அந்த கையில வாங்கிட்டு வரல. நீ நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இங்கே கொண்டு கொடு, இங்கே இருக்கிற அங்கே கொண்டு, ஆரம்ப ஸ்டேஜில் வாங்கி கொண்டு போய் எருசலேம் சபைக்கு கொண்டு கொடுப்பார். இந்த வளர்ந்து வந்த அப்போஸ்தலனாகிய பவுலோடைய நிருபங்கள்லாம் படித்தோம்னா அவர் எதையும் வாங்கி அது கவனமாக கொண்டு சேர்க்கிறதுக்கு பார்ப்பார். இவர் எடுத்து மெயின்டைன் பண்ணாரா அப்படிங்கிறதுலாம் அதை சொல்லக்கூடாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன், காணிக்கை வாங்கி மினிஸ்டர் பண்ணவே கூடாது. பண்ணுனா சத்தியத்தை சொல்ல முடியாது.
ம்.
சொல்லணும்.